ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய பதிவில் பார்க்கக்கூடிய தகவலானது ரொம்பவே முக்கியமான ஒரு தகவல் தாங்க. சிவபெருமான வழிபாடு செய்வதற்கு அப்படின்னு நிறைய விரத நாட்கள் இருந்தாலுமே கூட சிவராத்திரி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு நாளுங்க. சிவனுக்கே உரிய ராத்திரி அப்படின்னு இந்த ராத்திரியை தான் சொல்லுவாங்க. ஏன்னா சிவபெருமான் இன்றைய தினத்துல தான் நிறைய அதிசயங்களை வந்து நிகழ்த்தியிருக்கிறாரு. அதனோடு புராணங்களின்படி பார்த்தோம் அப்படின்னாலும் இன்றைய தினத்துல நிறைய நிகழ்வுகளானது நடைபெற்றிருக்குங்க. சிவபெருமானுக்கே உரிய ராத்திரியாக மார்ச் மாதம் 8ஆம் தேதி வரக்கூடிய மகா சிவராத்திரியானது வெள்ளிக்கிழமையோடு வந்திருப்பது மிக மிக அதிர்ஷ்டகரமான ஒரு விஷயம். அப்படி மகத்துவம் நிறைந்திருக்கக்கூடிய இந்த ஒரு நாளில் எப்படியெல்லாம் சிவபெருமான வழிபாடு செய்ய வேண்டும், என்னென்ன நேரத்தில் செய்வதால் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்ற சிறப்பான தகவல்களை தான் நம்ம தொடர்ந்து நிறைய பதிவுகளில் வந்து பார்த்துட்ருக்கோங்க. அதே போல் தான் இந்த பதிவிலையும் ரொம்பவே சுவாரஸ்யமான தகவல்கள் எல்லாமே அடங்கியிருக்கு. ஸோ வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். மேலும் மகா சிவராத்திரியினுடைய சிறப்புகளை எல்லாம் பற்றி நம்ம தெளிவாக பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அம்பிகைக்கு எப்படி நவராத்திரியோ அதே போல் அப்பன் ஈசனுக்கு ஒரே ராத்திரி சிவராத்திரி தாங்க. இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்கள் கிடைக்கும். யார் ஒருவர் மகா சிவராத்திரி அன்று உணவுகளை தவிர்த்து இரவு கண் விழித்து சிவஞாமத்தை சொல்லி இருக்கிறாங்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான பாவங்களும் விலகி போகும் அப்படின்னு சாஸ்திரங்களே வந்து சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட ரொம்பவே அற்புதமான இந்த நாளில் நிறைய அதிசயங்களும் வந்து நிகழ்ந்திருக்குங்க. அதாவது இன்றைய தினத்துல தான் சிவன் பார்வதியானுடைய திருமணம் நடைபெற்ற நாளாகவும் சிவபெருமான் நடராஜராக உருவமெடுத்து நடனமாடி அனைவரையுமே வந்து ஒரு பேரானந்துக்கு உள்ளாக்கிய நாளாகவும் இந்த நாள் தான் வந்து பார்க்கப்படுது. அப்படிப்பட்ட இந்த நாள் நம்மளுடைய கர்ம வினைக்கு பயனை எல்லாம் அளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளுங்க. இன்றைய தினம் விரதம் இருப்பது நமக்கு நிறைய நல்ல பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். அந்த வகையில் சிவபெருமானுக்கு விரதம் இருக்கக்கூடிய நல்ல நேரம், பூஜை செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் என்னென்ன அப்படின்றதெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வீடியோ கிளிப்பையும் போய் பார்த்துட்டு வந்துடுங்க.
1100 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 600 ரூபாய்க்கு இப்போ கிடைக்குங்க. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. ஃபோன்பே இல்லைனா ஜிபேல முன்னாடியே பேமெண்ட் பண்ணிட்டு அட்ரஸ் வாட்ஸ்அப் அனுப்பி விட்டீங்கன்னா நாங்கள் கொரியரில் வச்சிருவோம். ஸோ கொரியரில் வருமா வராதாங்கிற சந்தேகத்துக்கு பார்த்தீங்கன்னா ப்ரூஃப் ஆட் பண்ணியிருக்கோம். எத்தனை பேருக்கு அனுப்பியிருக்கோம் அப்படிங்கிற ப்ரூஃப் ஆட் பண்ணியிருக்கோம். நீங்களே பார்த்துக்கோங்க.
மகா சிவராத்திரி, அதாவது சொல்லப்போனால் ஒவ்வொரு மாதமே வந்து சிவராத்திரி வருங்க. ஒவ்வொரு மாதம் சிவராத்திரியானது வந்தாலுமே கூட மாசி மாதம் திரையோதசியில் வரக்கூடிய இந்த ஒரு ராத்திரியை தான் நம்ம மகா சிவராத்திரி அப்படின்னு சொல்கிறோம். அதாவது யார் ஒருவர் இந்த நாளில் உணவுகளை தவிர்த்து விரதம் முறையை மேற்கொண்டு பக்தியோடு சிவபெருமான வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கு மோட்ச நிலையை சிவபெருமான் வந்து கொடுப்பார் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அந்த வகையில் இன்றைய தினத்தில் வழிபாடு செய்வதற்குரிய ஒரு நல்ல நேரமாக 12:07 மணி முதல் 12:56 நிமிடம் வரைக்கும் பார்க்கப்படுது. அதாவது இந்த நேரத்தில் நம்ம சிவபெருமான வழிபாடு செய்யும் பொழுது நல்ல பலன்களானது கிடைக்கும் அப்படின்னும் சொல்கிறாங்க. பொதுவாக அனைத்து ஆலயங்களிலும் பார்த்தீங்கன்னா பகல் பொழுதுல தாங்க பூஜைகள் எல்லாமே ஏற்பாடு செய்வாங்க. ஆனால் இரவில் நடத்தப்படக்கூடிய ஒரே ஒரு பூஜை அப்படின்னா அது சிவராத்திரி பூஜை மட்டும்தான். சிவபெருமானுக்காக மட்டும்தான் இந்த பூஜை வந்து செய்வாங்க. அப்படிப்பட்ட இந்த ஒரு நாளில் 4 கால பூஜைகளானது நடைபெறுங்க. தவறாமல் நீங்கள் எல்லாரும் போய் அந்த பூஜையில் கலந்துக்கோங்க. சிவபெருமான் அம்பிகையினுடைய வழிபாடு செய்வதால் இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். அதாவது எப்போவாவது தாங்க இது போன்ற யோகங்கள் எல்லாமே கூடி வரும்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் சித்தி யோகம், சிவயோகம் போன்ற யோகங்கள் கூடி வரக்கூடிய அற்புதமான இந்த ஒரு நாளில் கண்டிப்பாக ஒவ்வொருவருமே சிவ வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கி போவதற்கு இந்த ஒரு அற்புதமான நாளை வந்து தவற விட்டுறாதீங்க. வியாபார விருத்தியாகணும், செல்வ செழிப்போடு ஏற்படணும் அப்படின்னா இந்த சுக்கிரவாரத்தில் வரக்கூடிய மகா பிரதோஷ நாளை கண்டிப்பாக வந்து விரதம் இருங்க. சுக்கிர விரதம் இருப்பதால் நிறைய நல்ல பலன்கள் கிடைக்கும். அதனோடு மட்டுமல்லாமல் வெள்ளிக்கிழமையாக இருப்பதால் இன்னும் உங்களுக்கு விசேஷமான பலன்கள் கிடைக்குங்க. தவறாமல் வந்து வழிபாடுகளை மட்டும் செய்துக்கோங்க. சித்தி யோகம் கூடி வரக்கூடிய இந்த ஒரு நாளில் நீங்கள் தவறாமல் விநாயகர் பெருமானையும் வழிபாடு செய்யலாம். விநாயகர் வழிபாடு உங்களுக்கு மென்மேலும் நன்மைகளை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். பொதுவாகவே பிரதோஷ நாட்களில் சிவபெருமான வழிபாடு செய்வது நல்ல பலன்களை வந்து பெற்றுக் கொடுக்கும். அந்த வகையில் இந்த முறை வந்திருக்கக்கூடியது சுக்கிர பிரதோஷம் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் தவறாமல் வழிபாடு செய்யுங்க. சிவனுடைய அருளால் உங்களுடைய அனைத்து விதமான கஷ்டங்களும் வந்து நீங்கி போகும். இப்படி விரதம் இருக்கக்கூடியவங்க என்ன மாதிரியான விரதங்கள்லாம் இருக்க வேண்டும் அப்படின்றத பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். சிவபெருமானுக்காக நீங்கள் விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நினைத்தா அது நடக்காதுங்க. சிவபெருமான் உங்களுக்கு ஆணையிட வேண்டும். அப்படிப்பட்ட பாக்கியம் கிடைக்கக்கூடியவங்க எல்லாரும் தவறாமல் முதல் நாள், அதாவது மார்ச் மாதம் 7ஆம் தேதி இரவு நேரத்தில் நீங்கள் சாப்பிடக்கூட உணவானது ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு உணவாக இருக்கணுங்க. அதை முடிச்சதுக்கு அப்புறமா அதிகாலை மார்ச் மாதம் 8ஆம் தேதி அதிகாலையில் எழுந்து நீராடிட்டு நீங்கள் நல்ல விபூதியெல்லாம் பூசிட்டு சிவனாலயங்களுக்கு போயிட்டு வருவது உங்களுக்கு விசேஷமான பலன்களை கொடுக்கும். உங்களால் சிவன் கோவிலுக்கு போக முடியல அப்படின்னா நீங்கள் வீட்லேயே வந்து தாராளமாக வந்து விரதம் இருக்கலாங்க. கண்டிப்பாக எல்லாருமே விரதம் இருக்கணுமா அப்படின்னா அதெல்லாம் கிடையாதுங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பொறுத்து நீங்கள் விரதம் இருங்க. என்னால் வந்து விரதம் இருக்க முடியும் அப்படின்னா நீங்கள் முழு நேரம் வந்து விரதம் இருக்கலாம். இல்லைனா ஒருவேளை சாப்பிட்டு கூட விரதம் இருப்பாங்க. இல்லைனா பால் பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கக்கூடியவங்க இருக்காங்க. தண்ணீர் மட்டும் குடித்து கூட விரதம் இருக்கக்கூடியவங்க இருக்காங்க. இப்படி விரதங்களில் பல்வேறு வகையான முறைகள் வந்து பின்பற்றப்படுது. அது எல்லாத்துக்கும் காரணம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியம் தாங்க. உங்களால் முடியும் அப்படின்ற பட்சத்தில் இந்த வகையில் ஏதாவது ஒன்று நீங்கள் சூஸ் பண்ணி தாராளமாக சிவபெருமானுக்காக விரதம் இருக்கலாம்.
சிவபெருமானுக்கு விரதம் இருக்கும் பொழுது உங்களுடைய மனம், எண்ணம் எல்லாமே வந்து சிவபெருமானை நோக்கி மட்டும்தான் இருக்க வேண்டும். சிவநாமத்தை சொல்லிக்கொண்டே இருக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்து விதமான பிரச்சனைகளும் வந்து நீங்கி போகுங்க. தவறாமல் வந்து அன்றைய தினம் சிவநாமம் சொல்வதற்கு மட்டும் மறந்துடாதீங்க. சிவபெருமானுக்காக நீங்கள் வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சிட்டிங்க அப்படின்னா அன்னைக்கு 12 மணி வாக்கில் உச்சிக்கால பூஜை கண்டிப்பாக செய்யணுங்க. பிறகு உங்களுக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான பூஜை முறைகளையும் வந்து நீங்கள் செய்துக்கோங்க. உங்களால் என்ன நெய்வேத்தியம் செய்ய முடியுமோ அதை ஒவ்வொரு கால பூஜைக்கும் வந்து செய்து வைங்க. இப்படி சிவபெருமானுக்காக செய்யக்கூடிய பூஜைகளில் ஒவ்வொரு கால பூஜைக்கும் என்ன பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்ய வேண்டும், என்ன நெய்வேத்தியம் செய்ய வேண்டும் அப்படின்றத பற்றி ஏற்கனவே வந்து பதிவுகள் வந்து கொடுக்கப்பட்டிருக்குங்க. நீங்கள் இன்னும் அந்த பதிவை பார்க்கல அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலில் விசிட் பண்ணி அந்த பதிவுகளை பாருங்கள். உங்களுக்கே ஒரு தெளிவான ஒரு விளக்கம் கிடைச்சிடும். அந்த பொருட்களை பயன்படுத்தி 4 கால பூஜையும் நீங்கள் வீட்டிலேயே வந்து செய்யலாங்க. உங்களால் வீட்டில் செய்ய முடியல, நாங்கள் ஆலயத்திற்கு போகிறோம் அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்து சிவன் ஆலயத்திற்கு போயிட்டு வாங்க. அங்கு நடைபெறக்கூடிய அபிஷேகங்கள்லாம் பாருங்கள். உங்களால் போக முடியலன்னா உங்களால் முடிந்த அபிஷேக பொருட்களை நீங்கள் வாங்கியும் கொடுக்கலாம். தவறாமல் ஒரு கைப்பிடியாவது வில்வ இலையை வந்து சிவபெருமானுக்காக அன்றைக்கி வாங்கி கொடுங்க. ஏன்னா வில்வ இலை ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்றது. அன்றைய தினம் தவறாமல் வந்து உங்களுக்கு கிடைச்சிது அப்படின்னா வில்வ மாலை வந்து சாற்றுங்க. சிவனுடைய அருள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சித்தியோகம் கூடி வரக்கூடிய நாளாக இருப்பதால் விநாயகர் பெருமானை நம்ம வழிபாடு செய்யலாங்க. விநாயகருக்கு மிகவும் பிடித்தமான அருகம்புல் மாலை சாற்றி விநாயகரை வழிபாடு செய்யும் பொழுது உங்களுடைய அனைத்து விதமான வினைகளும் வந்து தீர்ந்து போகும். தவறாமல் வந்து செய்யுங்க. கூடவே அன்றைய தினத்தில் நீங்கள் சனி பகவானுக்காக எள் தீபம் ஏற்றியும் வழிபாடு செய்யலாம். மேலும் அன்றைய தினம் ரொம்பவே விசேஷமான நாளாக இருப்பதால் தவறாமல் குலதெய்வ வழிபாடும் வந்து செய்துக்கோங்க. குலதெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது உங்களுடைய அனைத்து விதமான பிரச்சனைகளும் வந்து தீர்ந்து போகும். முன்னோர்களுடைய அருளாசி கிடைக்க வேண்டும் அப்படின்னா தவறாமல் அன்றைய தினத்தில் நீங்கள் வழிபாடு செய்துக்கோங்க. சிவராத்திரியின் பொழுது விரதம் இருப்பதற்கு எந்த ஒரு கட்டுப்பாடும் கிடையாதுங்க. அதாவது ஆண் பெண் வேறுபாடோ வயதானவர்கள் அப்படிலாம் யாரும் கிடையாது. உங்களால் இருக்க முடியும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் விரதம் இருக்கலாம். குறிப்பாக பெண்களை பொறுத்த வரைக்கும் மாதவிடாய் காலங்களாக இருக்குது அப்படின்னா மட்டும் நீங்கள் விரதம் இருப்பதை வந்து தவிர்த்துக்கோங்க. எத்தனையோ விரத நாட்கள் வந்தாலுமே கூட சிவராத்திரி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானதுங்க. அந்த வகையில் தான் இந்த வருடம், அதாவது மார்ச் மாதம் 8ஆம் தேதி 2024 வெள்ளிக்கிழமையோடு வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு நாளை தவற விடாதீங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு நாள். இரவு முழுவதும் கண் விழித்து சிவபெருமானை நோக்கி வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்றதுக்காக இரவு நேரங்களில் நீங்கள் திரைப்படங்கள் பார்க்கலாம், இல்லைன்னா வந்து பேசிகிட்டு இருக்கலாம், விளையாடலாம் அப்படின்ற தவறான செயல்களை வந்து செய்யாதீங்க. ஏன்னா எந்த ஒரு பூஜை முறையாக இருந்தாலும் வழிபாட்டு முறையாக இருந்தாலும் அதை முறைப்படி செய்வதால் மட்டும்தான் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அதனால் இது போன்ற தவறுகளை எல்லாம் செய்யாமல் நீங்கள் பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
சிவனுடைய அருள் அன்றைய தினம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் அப்படின்றதுனால தவறாமல் வந்து சிவநாமத்தை வந்து உச்சரிக்க மறந்துடாதீங்க. கூடவே யாருக்கெல்லாம் சிவபெருமானை ரொம்ப பிடிக்குமோ அவங்களாம் தவறாமல் வீடியோக்கு லைக் பண்ணிக்கிட்டு வீடியோ கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாய அப்படின்ற மந்திரத்தை வந்து தவறாமல் வந்து பதிவு செய்துடுங்க. கூடவே இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்களை உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய தகவல்கள் நம்ம சேனலில் இருக்குங்க. இது வரைக்கும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா மறக்காமல் சேனலை விசிட் பண்ணி வீடியோக்களை எல்லாம் பார்த்து பயன்பெற்றுக்கோங்க. மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்கள் அடங்கிய மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.